ஏற்கனவே யாக் வீடியோ பார்த்தாச்சே, திரும்பவும் மாடை காமிக்கிறானேன்னு பாக்குறீங்களா? பார்ப்பதற்கு கிட்டத்தட்ட யாக் மாதிரி இருந்தாலும் இது யாக்ஸ் இல்லைங்க. யாக்ஸ் மாதிரி நிறைய முடி இல்ல, பயங்கர தோற்றம் இல்ல. அப்படின்னா என்னதான் இது அப்படின்னு யோசிக்கிறீங்களா?
இதுக்கு பேர் ஜோ.
ஆக்சுவல் பேரு ஜோ, ஆனா ஜோன் தான் கூப்பிடுறாங்க. யாக்ல உள்ள ஆண் காளை மாடும் பெண் பசு மாடும் கலந்து உருவாக்குனதுதான் இந்த ஜோ. இந்த கலப்பின இனமான ஜோ ஏன் உருவாக்கியிருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா, யாக் ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி உயர்ந்த இடத்துலதான் 5000 மீட்டருக்கு மேலதான் அது வாழும். அது கீழே வந்துச்சுன்னா இறந்து போயிடும். இந்த ஜோன்றது 2000 மீட்டர்ல இருந்து 5000 மீட்டர் வரைக்கும் வாழும். இந்த ஜோவுடைய பிளஸ் பாயிண்ட் என்னன்னா, பசு மாடு மாதிரி மென்மையாகவும் யாக்ஸ் மாதிரி மிருக பலத்தோடையும் இருக்குங்க. மெயின் பர்பஸ்
இதுதான் லோக்கல் டிரான்ஸ்போர்ட்.
அது மட்டும் இல்லாம யாக்ஸ் மாதிரியே பால், இறைச்சிக்காக இதனுடைய தோல் மூலமாக ஜாக்கெட்டு, கிளவுஸ், ஷூ பல பல விதத்துல பயன்படுதுங்க. இதனோட உதவி இல்லாம மவுண்ட் எவரெஸ்ட் ட்ரெக்கிங் போகவே முடியாதுங்க. இன்னும் கொஞ்சம் தகவலை பார்ட் 2ல ஷேர் பண்றேன்.